ராஜேந்திரன் அவர்கள் உங்கள் கரவொலிகளுக்கு மத்தியில் மேடைக்கு வருகிறார்கள். அவருடைய அனுபவத்தை உங்களிடம் சொல்வதற்காக ஐயா மேடைக்கு வாங்க, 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 வாங்க ஐயா, மேடைக்கு வாங்க ஐயா, மேடைக்கு வாங்க. ஐயா அவர்கள், ராஜேந்திரன் ஐயா அவர்கள் அவர் குடும்பத்தோட ஐயா இப்ப மேடைக்கு வர்றாங்க. வாங்க, மேடைக்கு வாங்க. ஐயாவினுடைய அவர் அடைந்த நலனை பற்றி, பலனை பற்றி, இயற்கையினுடைய மகத்துவத்தை பற்றி ஐயா அவர்கள் இப்பொழுது மேடையில் சிறிது நேரம் ஐயா அவர்கள் பேசுவார்கள்.
வணக்கம். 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 நான் பேசணும்னு ஒரு முடிவில் வரல, ஐயாக்கு சிறப்பு செய்யணும்னு வந்திருந்தேன். அனுபவத்தை சொல்லும் போது ரெண்டு நாளுக்கு முன்னே ஒரு அனுபவம். ஐயா கிட்ட ஒரு அஞ்சு நிமிஷம் பேசணும் ஐயா அப்படின்னு கேட்டிருந்தேன். என் மக படிப்பு விஷயமா டாக்டருக்கு படிக்கிறாங்க. நாங்கள் போன வருஷத்துலேருந்தே குழப்பமாகவே இருந்தது. ஐயாவை சந்தித்த பிறகு என் மகளோட பேச சொன்னேன். அவருக்கும் டாக்டருக்கும் சரி வராதுன்னு சொன்னார். இருந்தாலும் பேசுகிறேன்னாரு. அவர் என் மகள்கிட்ட பேசினோடனே அவர் பேசுகிறேன்னு சொன்னோடனே அந்த பிரச்சனை தீர்ந்தது. அதை கண்டு நான் ரொம்ப ஆச்சரியப்பட்டேன். இப்போ இன்னைக்கு பேச போகிறேன்னு ஐயா கிட்ட சொல்லியிருக்கும் பொழுது நேற்று என் மக வந்து திருப்பியும் தெளிவு அடைஞ்சிட்டாங்க. அப்போ இவர்கிட்ட அந்த சொல்ல வரும்பொழுது இன்றைக்கி அவர்கிட்ட நான் பேச போகிறதில்ல, ஏன்னா தெளிவாயிட்டாங்க. ஸோ அது பார்க்கும்போது ரொம்ப மகிழ்ச்சியாக இருந்தது. நான் வந்து ஒரு இருபது வருஷமாக ஒரு கம்பெனிக்கு வேலை செஞ்சுக்கிட்டு இருக்கேன், பிஸ்னஸ் பண்ணிக்கிட்டு இருக்கேன். அந்த கம்பெனியில் ஒரு அக்கா பேர் புஷ்பா. அவங்க வந்து சீனவங்களுக்கு தான் பிஸ்னஸ் கொடுக்குறாங்க, எனக்கு பிஸ்னஸ் கொடுக்கல. ஐயாவோட ஆடியோ அங்கங்கே அனுப்பிக்கிட்டு இருந்தேன். அவங்களுக்கு பிடிச்சி போய் இப்போ ஒரு முப்பது முப்பத்தஞ்சு புக்கு கொடுத்து பைண்டிங் பண்ணிட்டு வான்னு சொன்னாங்க. ஐயாவோட ஆடியோவை கண்டு மகிழ்ந்து. ஸோ அது என்ன க என்ன அதில் நான் உணர்றேன்னா, நான் சும்மா இவரோட ஆடியோ அங்கங்கே அனுப்பிக்கிட்டு இருக்கேன் எல்லாருக்கும். அவங்க என்னமோ நான் பெருசாக படிச்சிட்டேன் போலன்னு எல்லாம் கால் பண்ணி கேட்குறதும் இல்லாமல் உறவுகள் இன்னும் சிறப்பாக அமைஞ்சிருக்கு. அதை நான் பார்க்கும்போது நான் மிக கடமைப்பட்டிருக்கிறேன் ஐயாவுடைய அந்த உறவுக்கும் அவர் கொடுத்த அந்த பயிற்சிக்கும் அது நிச்சயமாக மிகச்சிறந்த பயிற்சி. அடிக்கடி சொல்லுவேன், நான் பெற்ற இன்பம் பெருக வையகம்னு. உண்மையிலேயே மகிழ்ச்சி அடைஞ்சிருக்கேன். நான் இப்போ மருந்தெல்லாம் சாப்பிட்றதில்ல, இயற்கை உணவு ரொம்ப சாப்பிட்றேன். அப்பப்போ பழங்கள் சாப்பிட்டுக்குவேன். ஆனால் என் மனைவி விட மாட்டாங்க, சமைச்சு சமைச்சு சாப்பிட்றோன்னு நினைப்பாங்க. அதுதான் இந்த வாட்டி அவங்கள பிடிச்சா தூக்கி விட்டான்னு ரெண்டு பேரும் இயற்கைக்கு மாறலான்ட்டு முடிவு எடுத்திருக்கோம். இதுக்கு வாய்ப்பு தந்த உங்களுக்கும் நன்றி, ஐயா பெருந்தகை சித்தர் பெருமான் டாக்டர் தென்றல் அவர்களுக்கும் நன்றி. மகிழ்ச்சி.
உட்காருங்க. நன்றி
குருவின் காணிக்கை கொடுக்க மறந்தீரோன்னு சொல்லிட்டு கொடுக்க மறந்தே போயிட்டேன்.
ஐயா. நல்லா நிமிர்ந்து உட்காருங்க. நிமிர்ந்து உட்காந்து மூச்சை ஒரே ஒரு முறை இழுத்து நிறுத்துங்க, ஹோல்டு பண்ணுங்க.